வணக்கம் சார். வணக்கம். ம் இல்லை, இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் இருபத்தி ஒரு எழுத்துல எப்படி கொண்டு வர முடியும்னு கேட்டீங்க இல்லையா? நான் தான் சொன்னேன், இருபத்தி ஓரு எழுத்துக்கள் மட்டும் இருந்தாலே போதும். இரநூத்தி நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும், தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு, ஆயுத எழுத்து ஒன்று போயிடுச்சுன்னு சொன்னால் மிச்சம் இரநூத்தி நாற்பத்தி ஆறு எழுத்துக்களையும் நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால், வெறும் இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டும் வச்சு கொண்டு வரலான்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த இருபத்தி ஓரு எழுத்துக்களில் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு இல்லைங்களா? இக்கு, இங்கு, இச்சுன்னு சொல்லக்கூடிய இந்த பதினெட்டு எழுத்துக்கள் தான் மெய் எழுத்து இல்லைங்களா? இந்த மெய் எழுத்துக்கள் பதினெட்டையும் இல்லாமல் உயிர் எழுத்துக்கள் எத்தனை சொல்லியிருக்கோம்னு சொன்னால், இந்த பாருங்க, இது ஆனா, இது ஆவன்னா, இது ஈனா, இது ஈயன்னா, முதல் நான்கு ஒரே எழுத்து நாலாக வந்திருக்கு. அடுத்தாப்புல ஊனா, உவனா, ஏனா, ஏனா, அடுத்த நாலு எழுத்து வந்து பாருங்கள், இந்த ஒரு எழுத்து தான் நாலாக வந்திருக்கு. இப்படி போட்டால் ஊனா, இப்படி போட்டால் ஊவனா, இப்படி போட்டால் ஏனா, இப்படி போட்டால் ஏனா. அடுத்து ஐயன்னா, ஓனா, ஓவனா, அவ்வன்னா. அப்போது ஐ, ஓ, ஓ, ஔ, இந்த நாலு எழுத்துக்களும் ஒரே எழுத்துன்னு உருவாகிருக்கு. அப்போ என்ன சொல்கிறோம், இங்கே பாருங்கள், இந்த ஆங்கிற எழுத்து இந்த ஒரே எழுத்து நாலாக வந்துடுச்சு. இந்த ஊங்கிற எழுத்து நா நாலு நாலாக வந்துடுச்சு. இந்த ஒரே எழுத்து, இந்த ஒரு எழுத்தை பாருங்கள், இந்த ஒரு எழுத்து நாலாக வந்துடுச்சு. அதே போல் இந்த ஐன்னு சொல்லக்கூடிய ஒரு எழுத்து இப்படி போட்டால் ஐ, இப்படி போட்டால் ஓ, இப்படி போட்டால் ஓ, இப்படி போட்டால் ஔ. அப்போ மூணு எழுத்து பன்னெண்டாக வந்துடுச்சு. அப்போ இதில் மூணு எழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்களாக வந்திருக்கு. இதில் மெய் எழுத்துக்களில் ஒரு பதினெட்டு, பதினெட்டு மூணு இருபத்தி ஓரு எழுத்துக்களை ம தவிர வேறு எந்த எழுத்துக்களுமே இந்த இரநூத்தி நாற்பத்தி ஆறு எழுத்துலையும் இல்லை. பாருங்கள், இந்த இரநூத்தி நாற்பத்தி ஆறு எழுத்து இங்கே எப்படி கொண்டாந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தி ஓரு எழுத்துக்களை மட்டுமே வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதுதான் உண்மை. அப்போ அது இருபத்தி ஓரு எழுத்துக்கள் மட்டும்தான் மொத்த தமிழுக்குமே அப்படிங்கும்போது சின்ன பிள்ளைங்களுக்கு இதை சொல்லிக் கொடுத்தோம்னா ஒரே வருஷத்தில் மிக தெளிவான முறையில், ஏன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடிய படிப்பு அப்படின்னு சொன்னால் திரும்ப திரும்ப இந்த எழுத்துக்களை மட்டுமே படிக்க போகுது. அப்போ தமிழ் எழுத்துக்கள் இவ்வளவு தான் அப்படிங்கிற முடிவு ஒரு வரையறைக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டு எழுத்தையும் கங்க சங்க டன தன என்று சொல்லக்கூடிய பதினெட்டு எழுத்துக்களையும் மனப்பாடம் பண்ணுறதுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு மாதத்துலேயே நல்லா மனப்பாடம் பண்ணிடுங்க. அப்போ ஒரு மாதத்துல என்ன செய்ய போகிற, அடுத்தாப்புல புள்ளி வச்ச எழுத்தெல்லாம் இக்கு இங்கு இச்சுன்னு சொல்லிக் கொடுக்குறோம்.
புள்ளியை எடுத்துட்டா காங்காச்சான்னு வந்துட போகுது. அப்போ இக் இக்கு இங்கு இச்சுங்கிறது புள்ளி வச்சா இக்கு இங்கு இச்சு என்ற மெய்யெழுத்தாகவும், அந்த புள்ளியை எடுத்துட்டா இக்கு ஆ கா என்று கூடிய கா என்ற எழுத்தாக, இக்கு ஆ கா என்ற கா என்ற எழுத்தாக உயிர்மெய் எழுத்தாக வந்துவிடுது. அப்போது இந்த இக்கு என்று சொல்லக்கூடிய மெய்யெழுத்தில் உள்ள புள்ளியை எடுத்துட்டா கா, இங்குன்னு சொல்லக்கூடிய இந்த எழுத்தில் ஞா, அந்த புள்ளி எடுத்துட்டா ஞா, இச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்தில் மெய் எழுத்தில் புள்ளி எடுத்துட்டா சா. அப்போ இப்படியே நம்ம புள்ளி எடுத்துட்டோன்னு சொன்னால் அது உயிர் உயிர் மெய் எழுத்தாக மாறிவிடுது. அப்போ நமக்கு என்ன, இந்த காங்காச்சா தான் புள்ளி வச்சா பதினெட்டு புள்ளி வச்ச பதினெட்டு எழுத்துக்களையும் மெய்யெழுத்துன்னு சொல்கிறோம். அப்போ மேலே உயிரெழுத்துக்கள் இந்த மூணே மூணு குறியை மட்டும் வச்சு பன்னிரெண்டு எழுத்துக்களாக நம்ம மாற்றிருக்கோம். பார்த்தீங்களா? இது மூணு அ ஆ இ ஈ என்று இந்த நாலு குறியாக வந்துச்சு. இது ஒரு எழுத்து. இந்த எழுத்து உ உ ஏ ஏ என்று உ உ ஏ ஏ என்ற நாலு எழுத்து சேர்ந்து ஒரு எழுத்து தான். அந்த ஒரு எழுத்து நாலாக வந்துருச்சு. அடுத்தாப்புல ஐ ஓ ஓ ஔ. இது பாருங்க, அந்த ஒரே எழுத்து தான். ஐயா இது ஐங்கிறோம், இது ஓங்கிறோம், இது ஓங்கிறோம், இது அவ்வுங்கிறோம். அப்போ இதெல்லாம் செஞ்சிட்டோம் நம்ம. ப இந்த ஒரு மூணு, இப்போ இந்த மூணே மூணு குறிகள் பனிரெண்டு எழுத்துக்காக பனிரெண்டு உயிரெழுத்துக்களாக மாறிவிட்டன. அப்போ பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பதினெட்டு மெய்யெழுத்துக்களுமாக சேர்ந்து முப்பது எழுத்துக்கள் மட்டும் இருந்தாலே போதும். நம் தமிழை நம் சிறு குழந்தைகள் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு நாம் சொல்லிக் கொடுத்தால் ஒரே மாதத்தில் நன்கு பயின்று அத்தனையும் படித்து கொள்ளும் ஒரு திறமை அதற்கு நிச்சயமாக வந்துவிடும். அடிப்படை கல்வியான உயிரெழுத்தும் மெய்யெழுத்தையும் எழுதவும் படிக்கவும் ஒரு குழந்தை கற்றுக்கொண்டு விட்டால் பின்னர் அதைத்தானே படிக்கப் போகின்றது திரும்ப திரும்ப. இப்பொழுது நாம் எம்ஏ படித்தோம், எம்எஸ்சி படித்தோம், பிஎஸ்சி படித்தோம், பிஏ படித்தோம், என்னென்னமோ படித்தோம். என்றாலும் அந்த ஆனா ஆவண்ணாவைத்தானே படிக்கின்றோம். அந்த ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னா என்று சொல்லக்கூடிய அந்த இருபத்தி ஓ இருபத்தி ஓரு மொத்த எழுத்துக்களையும் இருபத்தி ஓரு எழுத்துக்களிலே கொண்டு வந்து விட்டால் அந்த இருபத்தோரு எழுத்துக்கள் அதற்கு அத்துப்படியாகிவிடுமே, நன்கு கற்றுக்கொண்டு விடுமே. இருபத்தி ஓரு எழுத்துக்களை அந்த குழந்தைகள் கற்றுக்கொண்டு விடாதா? நன்காக தெரிந்து கொண்டு விடாதா? அதை வைத்தே இருநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களை எப்படி படிப்பது என்பதை சொல்லிக் கொடுத்தால் அதை புரிந்து கொள்ளாதா? இதுதான் நான் சொல்லுகின்றேன். தமிழிலே முப்பது எழுத்துக்கள் தான், முப்பது எழுத்துக்கள் மேல் தேவையே இல்லை. இக்கு ஆ கா, இக்கு ஆ கா, இக்கு ஈ. இங்கே பாருங்க, இது ஈ.
இக்கு, இது ஈ, இக்கு ஈ. இப்போ இக்கன்னா போட்டிருக்கோம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன போட்டிருக்கோம்? இக்கு போட்டிருக்கோம், ஆ கா. அடுத்தாப்புல இக்கன்னா போட்டு ஆவணா போட்டிருக்கோம். நல்லா பாருங்கள், இப்போ காங்காச்சா மாதிரியே தான் இங்கே இருக்கும். எல்லாமே காங்காச்சா தான் இருக்குங்க. அடுத்தாப்புல என்ன இருக்குது? ஆவணக்குறியை போட்டோம். நல்லா திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு வழி, அருமையான ஒரு வழி. சின்ன குழந்தைகள் ஒன்றாம் வகுப்பு படிக்கும்போதே இந்த இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை, தயக்கமும் இல்லை. நிச்சயமாக இருபத்தி ஓரு எழுத்துக்கள் இருநூற்றி நாற்பத்தி ஆறு ஆ இருபத்தி ஆறு நாற்பத்தி ஆறு எழுத்துக்களை ஆக்கி ஆகிய விபரம் என்பதுதான் இது. எப்படி இருநூற்றி இருபத்தோரு எழுத்துக்களை இருநூற்றி நாற்பத்தாறு எழுத்துக்களை ஆக்கிவிட்டோம். இதை இருக்கக்கூடிய இருபத்தோரு எழுத்துக்களை ஒழுங்காக அழகாக தெளிவாக எழுதவும் படிக்கவும் குழந்தைகள் கற்றுக்கொண்டு விட்டாலே நிச்சயமாக ஒரே வருடத்தில் அந்த குழந்தை நல்லபடியாக எழுதவும் ஒரு வருடம் பத்தாதா? அந்த ஒரு குழந்தை இந்த ஆ ஆ என்று சொல்லக்கூடிய உயிரெழுத்துக்கள் பனிரெண்டையும் மெய்யெழுத்துக்களையும் தெளிவாக எழுத படிக்க கற்றுக்கொள்ள ஒரு வருடம் போதாதா? ஐந்தாம் வகுப்பு ஐந்து ஐந்து வயது முடிந்த ஆறாம் வயதிலே அது முழுமையாக நிச்சயமாக கற்றுக்கொண்டு விடும். அது வாழ்க்கை முழுவதும் எழுதக்கூடிய அந்த இருநூற்றி நாற்பத்தாறு ஒளி அலைகள், அதாவது ஒளி என்று சொல்லக்கூடிய அந்த ஒலிகளை கற்றுக்கொள்ள இருபத்தி ஓரு வரி வடிவங்கள் மட்டுமே இருந்தால் போதும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இதை நன்கு ஆராய்ந்து பார்த்தால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, கல்வியில் சிறந்தோர்களே, ஆசிரியர் ஆசிரிய பெருமக்களே மற்றும் கல் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, என்னுடைய ஆசை என்னவென்றால், ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் பொழுது தமிழை எந்த எழுத்துப்பிழையுமின்றி உச்சரிப்பு கோளாறுமின்றி முழுமையாக படிக்க வேண்டும். முழுமையாக அதை படித்து தெரிந்து கொண்டு விட்டால் அதனை அடுத்தடுத்து அதனுடைய அறிவு கூர்மை மிக வேகமாக வளரும். அறிவிலே சிறந்தவர்கள் தமிழர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக நிச்சயமாக நாம் நிச்சயமாக நாம் விளங்குவோம் என்று கூறி இதை திரும்ப திரும்ப நன்கு ஆராய்ந்து பாருங்கள், ஆராய்ச்சி செய்து பாருங்கள். சிறு குழந்தைகள், உங்கள் குழந்தைகள் அறிவு சிறந்தவர்களாக வளர வேண்டும் என்ற ஆசை உங்கள் இருக்கும் இருக்குமேயானால் நிச்சயமாக நம்முடைய சமுதாயம் உயர வேண்டும் என்றால், நம் சமுதாயம் உலகிலே சிறந்த சமுதாயமாக இருக்க வேண்டுமென்றால், ஒரு ஒன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தை இரண்டாம் வகுப்பு செல்லும் முன்பாக தம்முடைய தாய்மொழியாகிய தமிழ் மொழியை தப்பின்றி தவறின்றி அனைத்து எழுத்துக்களையும் எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொள்ள விட்டால், கற்றுக்கொள்ள வைத்து விட்டால் நிச்சயமாக அறிவில் சிறந்தவர்களாக நம்முடைய சமுதாயத்தை ஆக்க முடியும் என்று நான் உங்களிடம் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். என்னுடைய இந்த முயற்சியை நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து மேலும் மேலும் இந்த ஒரு உண்மையை மக்களுக்கு தெரியப்படுத்துவீர்கள். நம் வருங்கால சந்ததிகளை நன்கு வாழ வைப்பீர்களாக. உலகம் முழுவதும் உள்ள மக்கள் கல்வியறிவில் சிறந்தவர்கள் தமிழர்கள்தான் என்று தமிழை கற்றுக்கொள்ள அனைவரும் நம்மிடம் வர வேண்டும். தமிழ்நாட்டை நோக்கி திரும்பி வர வேண்டும். தமிழ்நாட்டை திரும்பி திரும்பி பார்க்க வேண்டும் என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.